உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஒரே ஒரு கற்பூரம் உங்கள் கையில் இருந்தால் போதும், நீங்கள் என்ன நினைத்தாலும் அது நிச்சயம் நடக்கும். என்ன வந்து கற்பூரத்தை வச்சு நம்ம செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
கற்பூரம் அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லையுமே வந்து வச்சுருப்போம் இல்லைங்களா? இந்த கற்பூரம் அப்படின்றத நம்ம பூஜை செய்யும்போது நம்மளுடைய வழிபாடுகளில் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடிய முக்கியமான ஒன்று. நம்மளுடைய எல்லா விதமான சடங்குகள்லையுமே கண்டிப்பாக இந்த கற்பூரத்தை நம்ம வந்து பயன்படுத்துவோம். இது ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய ரீதியாகவும் நமக்கு நன்மை தரக்கூடியது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். கற்பூரம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து ஒரு புனிதமான பொருளாக இருக்குது. அதிலிருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம், அந்த தீ அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எந்த விதமான கெட்டதாக இருந்தாலும் எதிர்மறையாக இருந்தாலும் அதை வந்து விரட்டக்கூடிய தன்மை கொண்டது. அதோடு தெய்வங்களுக்கே இது வந்து உகந்ததாக சொல்லப்படக்கூடிய காரணத்தினால இந்த கற்பூரத்தை நம்ம வந்து கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் வச்சுருப்போம். ஸோ இந்த கற்பூரத்துலேயும் ஒரு சில வாஸ்து விஷயங்கள் வந்து இருக்குங்க. வாஸ்துப்படி நம்ம இந்த கற்பூரத்தை எங்கெல்லாம் வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ கற்பூரத்தை எப்போவுமே உங்கள் கூடவே நீங்கள் வச்சுக்கிறது நல்லதுங்க. இப்போது நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துலேயோ இல்லை ஒரு முக்கியமான வேலையாக வெளியே போகிறீங்க, இப்போ உதாரணத்துக்கு ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கற்பூரத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னாலே அது வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அது வந்து இப்போ ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஷர்ட்லேயோ இல்லை பேண்ட்லேயோ நீங்கள் வச்சுக்கிறீங்க. பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா பர்ஸில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அதுவும் நீங்கள் ஒரு சிகப்பு துணியில் இந்த மாதிரி கற்பூரத்தை கட்டி நீங்கள் உங்கள் கூடவே எப்பொழுதுமே வந்து வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்களை அறியாமலே உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை அணுகிறதா இருந்தாலும் அதை நேர்மறையாக அணுக ஆரம்பிப்பீங்க. ஸோ உங்களுக்குள்ள நேர்மறை எண்ணங்கள் வந்து அதிகரிக்கும். இதனால் நீங்கள் எந்த விஷயத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் வந்து நிச்சயமாக சாதிக்கலாம். நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து இது இது இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நினைத்த விஷயத்தை அது நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். என்ன அப்படின்னா நமக்குள்ளே வந்து ஐயோ அதை முடிக்க முடியுமா, அது நம்மளாலாம் முடியாது அப்படின்ற அந்த எதிர்மறையான அந்த எண்ணம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து இந்த கற்பூரம் நம்ம கிட்ட இருந்து மொத்தமாக எடுத்துட்டு நிச்சயமாக அதை முடிக்க முடியும். அதை நம்ம முடிக்கணும்னா அதுக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும், என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யணும் அப்படின்னு உங்களை வந்து ஒரு பாசிட்டிவான விஷயத்துக்குள்ளே எடுத்துகிட்டு போய் நீங்கள் நினச்சதை உங்களுக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கற்பூரத்துக்கு இருக்குது. அதனால் எப்பொழுதுமே நீங்கள் வந்து ஒரு கற்பூரத்தை உங்கள் கூடவே வச்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.